நிர்மலா सीताराम கதற அம்மாவுக்கு கோவம்தான் வருது மாமிக்கு கோவம் தயிர் சோறு சாப்பிட்ர உனக்கே கோவம் வருதுன்னா நல்லி எலும்பு சாப்பிற எங்களுக்கே வர கோவம் வர்றோம் என் மண்ணுக்கும் என் மக்களுக்கும் நீ செய்கிற துரோகம் ஒக்கி புயல் வந்தா பணம் இல்ல வருதா புயல் வந்தா பயம் இல்ல தானே புயல் வந்தா பணம் இல்ல இயர்க்கை பேரேட பாதிச்ச பணம் இல்ல சன்னி முழுகடா பணம் இல்ல குரங்குனி தீ விபத்தில் என் உயிர்கள் பலியானா விமானத்தை அனுப்புங்கள் ஹெலிகாப்டர் அனுப்புங்கள் மீட்டு தாருங்கள் என்றா எங்கள் விமானங்களுக்கு ஆறு மணிக்கு மேல கண்ணு தெரியாதுன்னு சொல்லுங்க அப்புறம் என்ன மகிழ புடுங்க இந்தியாவுக்கு ராணுவ ஹெலிகாப்டர் எதுக்கே நான் அதிகமாக பேசுனா தளபதி சட்டமன்றத்தில் அழைச்சி ஏன் வேலை இப்படி பேசிட்டேன்னு கேட்பார் அதனால ஆத்திரம் பொங்குது கோபம் வருது நாளைக்கு இழுத்து பூட்டுற என்எல்சி கேட்டேன் ஒரு ஒப்பந்த பணியாளரை கூட கான்டாக்டர் காரணம் உள்ள வர மாட்டேன் தான் தமிழனை மூவாயிரம் இந்திகாரனை கொண்டு வந்து வச்சிருக்கான் நேத்துக்கு இவன் நடத்துற சங்கி நடத்துற என்ன விழா நடத்துறான் ஒரு ஊர்ல அந்த ஊரை கூட நான் சொல்ல விரும்பல இந்த காசியில நடத்துறான் அங்க இங்க மக்கள் மானம் கட்டு போன தமிழன் தொடர் வண்டியில ஏறி போறான் செருப்பால் அடிக்கிறாங்க ட்ரெயின்ல பாத்தீங்கல்ல டிவி தொலைக்காட்சியில காட்டுச்சுல கிளாஸ உடைச்சு உனக்கு என்னடா தமிழ சேட்ல உட்காந்துருக்க சேர்லன்றா இவன் சொல்றான் நான் ரிசர்வ் பண்ணிருக்கிறேன் நான் முன்பதிவு பண்ணுறேன் அட முண்டா நான் இந்தி காரணா இறங்குற தமிழ் நாயேன்னு இந்தியில திட்டி இழுத்து போடுறான் போறானா இல்லையா கேட்க நாதி இருக்கா ஒன்றிய அரசுக்கு அஸ்ஸாம் பவனை கொண்டாந்து என் ஊர்ல உருவாக்குறான் ஒரிசா பவனை கொண்டு வந்து என் ஊர்ல உருவாக்குறான் ரெண்டு சீஃப் செக்ரட்டரி தலைமையில கேடுற கொண்டு வந்து எல்லா தமிழுக்கு கிடைக்க வேண்டிய வேலை வாய்ப்பு உரிமைகளை பறிக்கிற பாசித பாரதிய ஜனதா இன்னும் சொல்ல போனா மூத்தவங்க உட்கார்ந்து இருக்க சொல்றேன் ரெண்டாயிரத்தி பதினாலுல இந்த ஓபிஎஸ் எடப்பாடி ஆட்சியில என்ன சட்டம் கொண்டு வந்தா மோடி தெரியுமா தமிழ்நாட்டில் இருக்கிற டிஎன்பி தேர்வுகளிலே தமிழர் அல்லாத அனைத்து வடநாட்டு அதிகாரிகளும்

தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அன்பில் இடத்திலே சொன்னேன் அதுதான் தமிழகத்தின் வரலாற்று எழுத்துக்களில் பொறிக்கப்படுகின்ற தமிழக வேலை தமிழருக்கே என்கிற மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி கொண்டு வந்த அந்த வேலை வாய்ப்பு உறுதி செய்கின்ற திருத்த சட்டம் தமிழ் படிச்சிருக்கணும் தமிழ் எழுதி படிக்கணும் தமிழ் தலைவருடைய வாரிசு ஆட்சியில் வேலை கிடைக்கும் என்ற வரலாற்று சிறப்பு மிக்க சட்டத்தை நிறைவேற்றியது திமுக ஆட்சி எனக்கு பிடித்த சுங்கச்சாவடியில் சுங்கம் தர மறுப்போம் ஒண்ணு ரெண்டாவது ஜிஎஸ்டி கொடுக்கிறதுக்கு ஒத்துழைப்பு தர மாட்டோம் இங்கே எனக்கு முன்னால் பேசியவர் குறிப்பிட்டது போல் இங்கே மாண்புமிகு நம்முடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பு சகோதரர் அன்பில் மகேஷ் அவர்கள் ஏன் இந்த போராட்டம் என்பதை விளக்கமாக உங்களுக்கு எடுத்து வைக்க இருக்கிறார் அவர் எடுத்து வைக்கிற அவர் துறை சார்ந்து இருக்கிற ஒன்றிய அரசனுடைய சிபிஎஸ் என்று சொல்லக்கூடிய அந்த பள்ளிகளுக்கு தமிழ்நாடு அரசு எந்த விதத்திலும் ஒரு உறுதுணையாக இருக்காது அறிவிங்க அஞ்சு ஸ்டேட்டுக்கு மின்சார உற்பத்தி செய்யற என்னுடைய தொகுதியில் என்னுடைய பகுதியில் இருக்கிற நிலங்களை கையகப்படுத்தி அதற்கு விவசாயிகளை வயிற்றில் அடித்து என்எல்சி மின்சாரம் தயாரிக்கிறாங்க அதற்கு எடுப்புக்கு போடப்பட்ட அதிகாரிகளை அனைவரையும் திரும்ப பெறுங்க அதான் நீ துறைமுகத்திற்கு துணை நீக்க மாட்டோன்னு சொல்லுங்க பரந்துருக்கு டாட்டாவுக்கு நிலத்தை கையகப்படுத்த தமிழ்நாடு காவல்துறையும் தமிழ்நாடு அரசும் உங்களுக்கு ஒத்துழைக்க மறுக்கும் அறிவிங்க உங்கள் காலடியில் மோடி மண்டி இடுகிறானா இல்லையா என்பதை நான் பார்க்கிறேன் வேடிக்கை இதை செய்யுங்க முதலமைச்சர் அவர்களே ஒரு முறை செய்யுங்க தமிழ் மான உணர்ச்சியில இன உணர்ச்சியில சுயமரியாதையில அந்த தன்மானத்துல அவன் கைய வச்சுக்கிட்டே இருக்கிறான் நாம மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஜனநாயக அரசு என்பதற்காக நீங்கள் எவ்வளவோ பணிந்து போகின்றீர்கள் எவ்வளவோ தீர்மானங்களை நிறைவேற்றி அனுப்புகிறீர்கள் ஒன்னுக்கு மரியாதை கிடையாது எல்லாவற்றையும் தூக்கி குப்பை வீசலாம் நம்முடைய இந்திய நாட்டுடைய நாடாளுமன்றத்தில் இங்க மேலுக்கு பின்னால் இருக்கிற எங்களுடைய அக்கா தங்க வீச்சு பாட்டிகள் தொடங்கி அருமை சகோதரி கனிமொழியில் இருந்து ராசாவில் ஒவ்வொரு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அண்ணன் டிஆர் பாலுவிலிருந்து அத்தனை பேரும் இந்த நாட்டுக்கு செய்கின்ற மோடி அரசின் சங் பரிவார கும்பல்களின் அநியாய அக்கிரமங்களை கிழித்து தூங்க விடுகிறார்கள் தமிழ்நாட்டின் வரலாற்றிலேயே இந்த நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தலைவர் கலைஞருக்கும் பிறகு தளபதி தலைமையில் இருக்கிற இந்த எம்பிக்க ஒட்டு இந்திய நாட்டையே திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய ஆற்றல் வாய்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அவன் கேட்கிற நம்மால் கேட்கிற கேள்விக்கு ஒன்று கூட சங்கி கும்பலால் பதில் சொல்ல முடியல என்ன நிறைய பத்திரிக்கையாளர்கள் கேட்குறாங்க நீங்க திமுகவை கடுமையா எதிர்க்கிறீங்களா ஒரு தோழமையோடு இது மேலாம் சுட்டி காட்டினாதான் இந்த சட்டம் நமக்கு கிடைக்கும் அங்க இருக்கிற சங் பரிவார கும்பல்கள் நீ இந்திய தாண்டா எதிர்ப்ப நான் இந்தி கொண்டு வந்து இறக்கறேன்னு ஒரு நாளைக்கு பத்தாயிரம் பேரை சென்ட்ரல கொண்டாந்து இறக்குறான அவனை எதிர்த்து கேட்பு இருக்கு என்னை போன்றவர்கள் சட்டமன்றத்தில் பணியாற்றுகின்ற போதுதான் நம்முடைய அமைச்சர் மாசு போன்ற அண்ணன் சேகர் பாபு போன்ற அமைச்சர் பெருமக்கள் அதற்குரிய பதிலை சொல்லி விடைய தேடி இந்த மண்ணையும் இந்த மக்களையும் காப்பாற்ற முடியும் ஆதலால் இது சரியான தருணம் மாநில உரிமைகளுக்கும் சுயாட்சி கேட்ட திராவிட முன்னேற்ற கழகம் முன்னெடுங்கள் முன்னெடுங்கள் வாய்ப்புக்கு நன்றி வணக்கம்